நண்பர்களுக்கு வணக்கம். உங்களை நிறைய பேர் bread recipe செய்ய சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம் milk bread செய்ய போகிறோம். ஆனால் ஸ்ட்ரைட் டோ மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஜஸ்ட் எல்லாத்தையும் டோவை இமிடியேட்டாக மிக்ஸ் பண்ணி அதுலேயே ஃபெர்மெண்ட் பண்ணி பேக் பண்ணுறது, அந்த மாதிரி செய்கிற bread செய்யலாம். அதுக்கு பேர் ஸ்ட்ரைட் டோ மெத்தட்னு சொல்லுவோம். பட் அதில் என்னென்னா ப்ரெட்டில் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் இருக்காது. ஸோ நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான bread செய்யணும் அப்படின்னா முதல்ல poolish செய்யணும். அந்த பிஸா வீடியோலேயே அந்த poolish செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். பட் ஸ்டில் இந்த வீடியோலையும் சுருக்கமாக அந்த poolish ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா அந்த poolish யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் milk bread செய்ய போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் நுணுக்கமான நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். milk ப்ரெட்டுக்கு poolish செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது கிராம் மைதா எடுத்துக்கிறேன். மைதா கூட ஐம்பது கிராம் தண்ணி சேர்த்துட்றேன். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் கொஞ்சமாக க்ளூட்டன் கூட சேர்த்துருக்கேன். ஸோ ஹை க்ளூட்டன் ஃப்ளார் வந்து bread மேக்கிங்க்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த க்ளூட்டன் இருந்தால் தான் இந்த பூலிஷும் நல்லா ரைஸ் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறது தான். மிக்ஸ் பண்ணியாச்சு, இப்படி லூஸாக தான் இருக்கும். இப்போ இதை கிளிங் ராப் பண்ணிடலாம். இதில் டூத் பிக் வச்சுட்டு ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் டைனி ஹோல்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ப்ரீத்திங்க்கு யூஸ் ஆகும். இதை வந்து பன்னெண்டு மணி நேரம் வெளியில் வச்சுட்டு பன்னெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா நாளைக்கு இன்னைக்கு வந்து மார்னிங்கு, அடுத்த நாள் மார்னிங் தான் இதை செய்ய போகிறோம். இது அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து இதில் வந்து எட்டு கிராம் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். அதில் ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். லைவ்ல கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தாப்புல, இது கோல்டு வாட்டர் போடணுமா வார்ம் வாட்டருமா? இப்படி இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக வார்மாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி லுக் வார்ம் வாட்டர் வச்சுக்கோங்க. அதை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் மேக்ஸிமம் ஆகும். அப்படியே வச்சிட்டிங்கன்னா இது அப்படியே ஃபெர்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது பேர் தான் ஃப்ளையிங் ஃபெர்மெண்டேஷன் சொல்லுவோம். அதை பற்றி ஏற்கனவே ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த poolish இது இதுவும் அதில் சேர்த்துட்டு தான் டோ செய்ய போகிறோம். பூலிஷில் ஏற்கனவே ஐம்பது கிராம் மைதா இருக்குது. ஸோ இதில் வந்து முந்நூற்றம்பது கிராம் மைதா எடுத்துக்கிறேன். ரெண்டு சேர்த்து நானூறு கிராம் கணக்கு வச்சுக்கணும். நாலு கிராம் அளவுக்கு இதில் க்ளூட்டன் சேர்த்துட்றேன். இருபது கிராமுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை வந்து பொடியாக இருக்கணும், ஏன்னா கையில் மிக்ஸ் பண்ணுறேன் நான். இதை நீங்கள் மிஷினில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. நாலு கிராம் அளவுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். milk bread இல்லையா, milk சேர்க்காம எப்படி? நீங்கள் மில்காக சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இந்த மாதிரி milk powder சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். இது வந்து பதினஞ்சு கிராம் milk powder. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி மேலே வந்திருக்கும், ஃப்ளையிங் ஃபெர்மெண்டேஷன். இப்போது இந்த ஈஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். எப்பயுமே அதில் அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சால்ட்டோட ஈஸ்ட்டுக்கு டைரக்ட் கான்டாக்ட் இருக்காது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூலிஷையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது இதில் ஹைட்ரேஷன் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டாவது கொடுக்கணும். அப்போ தான் வந்து bread உங்களுக்கு அடுத்த நாள் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ இதில் வந்து ஏற்கனவே நம்ம பூலிஷில் ஃபிஃப்டி கிராம் இருக்குது. ஸோ இதில் வந்து இரநூறு எடுத்திருக்கேன். இதில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துறேன். இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிடலாம். ப்ராப்பராக நீட் பண்ணணுன்னா ஒன்று மிஷினில் பண்ணலாம். இந்த மாதிரி இல்லைன்னா சர்ஃபேஸில் போட்டு தான் செய்ய முடியும். மிஷின் இருந்ததுன்னா எப்பயுமே மிக்சிங் வந்து பெட்டராக இருக்கும் நம்ம கையில் மிக்ஸ் பண்ணுறத விட எனி டே. ஸோ அது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். இல்லை அப்படின்னா இப்படி கையிலே மிக்ஸ் பண்ணணும். கையிலே மிக்ஸ் பண்ணாலும் அந்த ப்ராப்பர் மிக்சிங் சீக்வன்ஸ் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி டோ கம்பைன் ஆனதுக்கப்புறம் பதினெட்டு கிராம் அளவுக்கு இதில் பட்டர் சேர்க்குறேன். ஏன் பட்டர் சேர்க்குறேன்னா இதுலேயும் இது வந்து மில்க்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ளஸ் நம்ம milk bread செய்கிறதுனால நிறைய இடத்துல ஆயில் மார்ஜரின்லாம் சேர்ப்பாங்க. நம்ம ப்ராப்பராகவே செய்யலாம். ஸோ இந்த ஃபேட்டையும் இதில் இன்கார்பரேட் பண்ணிடலாம். நீட் பண்ணி நீங்கள் கையில் நீட் பண்ணுறப்போ பாருங்கள், இந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணிங்கன்னா தான் க்ளூட்டன் நல்லா டெவலப் ஆகும். இந்த சைடு ஒரு சைடு எடுத்துட்டிங்கன்னா ஒன் டூ த்ரீ அப்படியே ரோல் பண்ணுங்கள். சைடை மாற்றுங்க, ஒன் டூ த்ரீ அப்படியே மாறி மாறி ரோல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா க்ளூட்டன் வந்து நல்லா டெவலப் ஆகும். க்ளூட்டன் டெவலப் ஆக டெவலப் ஆக மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை அதை எடுத்துக்கும். அப்போ தான் ஹைட்ரேஷன் வந்து ப்ராப்பராக ஆகும். பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸ் வந்து எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ க்ளூட்டன் நல்லா இந்த மாதிரி டெவலப் ஆகிருக்கணும், எதுவும் பிரேக் ஆகக்கூடாது. ஸோ இப்போ இதை பல்க் ஃபெர்மெண்டேஷனுக்கு வச்சிடலாம். இந்த bread மோல்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நாலு, இது வந்து எட்டு இன்ச்சு. ஸோ எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, bread மோல்டில் ஃபஸ்ட்டு க்ரீஸ் பண்ணிடுங்க. மார்ஜரினோ இல்லை ஆயிலோ ஏதோ ஒன்று போதுமான அளவுக்கு. இல்லைன்னா ப்ரெட்டு டிமோல்ட் பண்ணுறப்ப கஷ்டமாக இருக்கும், ஒட்டிக்கும். இப்போ நான் அதில் ஆயில் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த ப்ரஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணிட்டேன். நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்காக ஒரு கால் மணி நேரம் அது வச்சுருந்தேன். எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஸ்க்ராப்பர் யூஸ் பண்ணுங்கள். டோவை எப்பயுமே பிடிச்சி இழுக்கக்கூடாது. இப்போ ஏதோ நாக் பேக்குன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நாக் பேக் கொடுத்துட்டு இதை அப்படி டைட்டாக ஃபோல்ட் பண்ணணும். இல்லைன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லா பண்ணிட்டு இந்த மாதிரி தம்பை வச்சுட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து தான் உங்கள் கையில் அது ஒட்டுதா இல்லையா அப்படின்றது. ஷேப் பண்ணதுக்கப்புறம் மோல்டுக்குள்ளே வச்சுருங்க. இப்போது இது ஃபைனல் ஃபெர்மெண்டேஷனுக்கு இதை வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்த வச்சுட்டு ஸோ இது வந்து ஒரே லெவலுக்கு வந்துடும். இப்போ இதை ஃபெர்மெண்ட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை வந்து நீங்கள் ஓப்பனாகவும் பண்ணலாம், க்ளோஸாகவும் பண்ணலாம். ஸோ இது வந்து ஓப் க்ளோஸ்டு bread பிரிக் மாதிரி அந்த ஷேப்பில் பண்ணுறது. அதனால் இதில் கொஞ்சம் இந்த மூடியிலையும் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கணும் உள்ளே. இல்லைன்னா இதை வந்து மூடியை எடுக்கிறப்போ அதுவும் ஒட்டிக்கும். ஸோ இப்போ இதை மூடி வச்சுட்டு ஃபெர்மெண்டேஷனுக்கு வச்சிடலாம். நண்பர்களே, இது என்னோட அவனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, கோல்டன் கலரில் பக்கா ஃபினிஷிங்கில். bread பேக் பண்ணோன்னா டிமோல்ட் பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா உள்ளேயே வந்துட்டு ஸ்வெட் ஆகி அப்படியே சாஃப்ட் ஆயிரும். இது மோந்து பார்த்தோம்னா நம்ம இதில் பட்டர் சேர்த்துருக்கோம், milk powder சேர்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் சேர்ந்து அந்த ஃப்ளேவர் வந்து ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ண ப்ரெட்ன்றதுனால அட்டகாசமாக இருக்குது. இதில் என்னென்னா நீங்கள் பேக் பண்ணி வெளியில் டிமோல்ட் பண்ணிட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, கோல்டு ஆன உடனே இதை வந்து ஐதர் ஸ்லைசர் ஸ்லைசிங் மெஷின் வச்சுருந்தீங்கன்னா ஸ்லைஸ் பண்ணி பேக் பண்ணிடுங்க, இல்லைன்னா அப்படியே பேக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வெளியில் விட்டிங்கன்னா இதோட லைஃப் ஸ்பேனுக்கும் அது நல்லதில்லை, ட்ரை ஆகிட்டும் போகும். ஸோ பேக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணியோ இல்லை கட் பண்ணதோ அப்பப்போ தேவையானதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் உள்ள சூப்பர் சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ கட் பண்ணிடலாம் காட்டலாம், யாரும் பார்க்க போகிறதில்ல, ஸ்கிப் பண்ண தான் போகிறீங்க. ஸோ நானே ஸ்கிப் பண்ணிடுறேன். நீங்கள் இது இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். எதனா டவுட் இருந்ததுன்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கோட டவுட்டுக்கு நான் பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.